இந்த BLACK FRIDAY நாங்கள் மாலுக்கு கிளம்பி போயிருந்தோம். மால் ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மால் வந்துடும்.
மால் வந்தாச்சு.
மால் இன்சைடில் இந்த டைம் நான் ரொம்ப வீடியோ எடுக்கலைங்க. இதாங்க நான் மாலில் வாங்கிட்டு வந்த திங்ஸ்.
ஃபஸ்ட்டு என் குழந்தைக்கு என்னென்ன வாங்கினேங்கிறத பார்க்கலாம். ஷூ தான் வாங்கியிருந்தேன் அதுக்கு. இதுவும் நல்லா டீலில் கிடச்சிது. $40 உள்ளதெல்லாம் $20 அப்படி 50% ஆஃபரில் கிடச்சிது. Another shoe. How is this? So க்யூட்டில். இந்த பேர் ஆஃப் ஷூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு நான் செலக்ட் பண்ணேன். இந்த ஷூ வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணாங்க. இது ரெண்டும் குழந்தைக்கு எடுத்தோம். நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு வின்டர் ட்ரெஸ் தான். இது பிரைட் ரெட் கலர். மோஸ்ட்லி அவளோட எல்லா ட்ரெஸ்ஸுமே லைட் கலர்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிரைட் கலரில் எடுத்தோம். ரெட் கலர் எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் இதை எடுத்தோம். மோஸ்ட்லி பிராண்டட் போயிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் பிராண்ட்லேயே பார்த்து எடுக்கிறது. இது எப்படி இருக்குது? நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு வாங்கினது. அவர் இதிலேருந்து டிஷர்ட் தான் எடுத்தார், டெம்பர்லேண்ட்லேருந்து. மோஸ்ட்லி டெம்பர்லேண்ட் டிஷர்ட்ஸ் தான் அவர் யூஸ் பண்ணுவார். இதுவும் நல்ல டீலுக்கு கிடச்சது. அதனால் ஒரு த்ரீ டிஷர்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இது செகண்ட் ஒன், இது தேர்ட் ஒன். இந்த டைமில் BLACK FRIDAY டைமில் எடுத்து வச்சிட்டோன்னா இந்த இயர் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரெஸ்ஸு. அப்படி தான் இங்கே நிறைய பேர் இந்த டைமில் ட்ரெஸ் எடுத்து வச்சுக்குவாங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு வாங்கினது ஃபாரெவர்லேயும் ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன் எனக்கு. அது ஃபாரெவரில் எனக்கு நைட் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். இது பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. $35 போட்டிருந்தாங்க. ஹோல் ஷாப் ஃபுல்லாகவே வந்து ஃபாரெவர் ஷாப் ஃபுல்லாகவே 50% ஆஃபில் இருந்தது. இது $35, அது வந்து 50%இல் கிடச்சிது. 17 சம்திங். இது 17.5 டாலருக்கு. இதுவும் $7 இருந்தது. இது $3.5 கிடச்சிது. இது நெக்ஸ்ட்டு கோல்ஸில் போயிட்டு எனக்கு கொஞ்சம் வின்டர் ஸ்வெட்டர்ஸு, ஷூ இதெல்லாம் எடுத்தோம். இந்த ஷூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு $80, 79.99. இது வந்து எனக்கு 47.99 கிடச்சிருக்கு. அதாவது $48க்கு கிடச்சிருக்கு. இந்த வருஷம் நான் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஷூ. வெளியில் போகிறப்போ எல்லாருமே இங்கே ஷூஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. அப்போது இந்த ஷூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்ஸில் வந்து டோட்டலாக $76க்கு நம்ம shopping பண்ணதுனால அவங்க வந்து 20% கேஷ்பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது $15 கேஷ்பேக். நம்ம மறுபடியும் அந்த கடைக்கு போகிறப்போ அந்த $15 யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கோல்ஸில் வாங்கினது. இந்த ஸ்வெட்டரை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுதாங்க அந்த ஸ்வெட்டர். பார்க்கவும் நல்ல நீட் லுக்கில் இருக்கும். ரொம்ப நாளும் இதெல்லாம் நல்லா உழைக்கக்கூடிய ஸ்வெட்டர்ஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது மைக்கேல் கார்ஸ் பேக் பேக். ஆக்சுவலாக இது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் தான். ஆக்சுவலாக நான் யூஎஸ் வந்து 3 இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பேக் ஃபஸ்ட் டைம் இதுதான் என்னோடய எக்ஸ்பென்சிவ் பேக். எனக்கு எதுவும் எக்ஸ்பென்சிவ் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் இந்த டைம் இதை வாங்கிக்க சொன்னாங்க. இதுவும் $120 இருந்தது வந்து நமக்கு $97க்கு $20 டீல் போக $97க்கு இது நமக்கு கிடைச்சது. ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரிப் போகிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வெளியில் போகிறப்போ எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நீட்டான லுக் உள்ள பேகு. இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 8000 ரூபாய். கொஞ்சம் காஸ்ட்லி தான் இது. ஆனால் வாங்கியாச்சு. This is my Michael Kors backpack. Yes, இதுதாங்க இந்த Black Fridayல நான் கிரேட் மாலில் வாங்கின திங்ஸ் எல்லாம். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.